எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்கா? இல்ல எனக்கு கால் மத மதப்பு இருக்கு, என்னால் நடக்கவே முடியாத சுச்சுவேஷன் இருக்கா? தைரியமா நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களுக்கு கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்றோம். Thank you. Hi, நான் Dr Jeyachandran, Sun Hospital, Madurai. ஸ்பைன்ல fracture ஆச்சுன்னா, அதாவது பொதுவா ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல, ஒரு 70 வயசுக்கு மேல நம்ம உடம்புல இருக்கிற எல்லா எலும்புகளுமே ரொம்ப வீக்காக ஆரம்பிச்சிடும். ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். சாதாரணமா நம்ம கீழே விழுந்தோம்னா எலும்பெல்லாம் உடையாது, ஒரு சுளுக்கு வேணா ஏற்படும், இல்ல ஒரு காயம் வேணா ஏற்படும். அதே இது கொஞ்சம் வயசாகும் பொழுது கீழே விழுந்தோம் அப்படின்னா டக்குன்னு ஃபிராக்சர் ஆயிடும். இது நிறைய பேஷண்ட்ஸ் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ரொம்ப மோசமாகும் போது என்ன ஆகும்னா, பொதுவா வந்து லேடிஸ்க்கு ஒரு 40 வயசுக்கு மேல இல்ல 50 வயசுக்கு மேல மெனப்பாஸ் டயத்துக்கு அப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு போன்ஸ் ரொம்ப வீக் ஆயிரும். அதனாலதான் நம்மள வந்து வெயில்ல நடங்க, பால் குடிங்க, கால்சியம் கரெக்டா செக் பண்ணி பாத்துங்கன்னு நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கீழே ஜஸ்ட் திரும்பினதுனால, அதாவது கீழே சின்னதா கீழே விழுந்ததுனால L1 fracture ஆன ஒரு பேஷண்ட், அதுக்கப்புறம் அவங்களுக்கு எப்படி அதுல இருந்து ரெக்கவரி ஆனாங்க. L1 அதாவது லம்பார் லெவல்ல L1 fracture ஆயிருச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து டிஸ்க் பல்ஜ், டிஸ்க் ப்ரொட்ரூஷன் ரொம்ப அதிகமா, வெறும் 4 mm, 5 mm, 6 mm இந்த அளவுக்கு, அதாவது L3, L4, L4, L5 எல்லாம் ஸ்பைனல் கெனலோட டயமீட்டர் வந்து ரொம்ப கம்மியான ஒரு பேஷண்ட். பிளஸ் அவங்களுக்கு சுகர் இருந்ததுனால சிவியரா டயபெட்டிக் நியூரோபதி வந்துருச்சு. இப்படி பிராக்சர், அதாவது ஸ்பைன்ல பிராக்சர், டிஸ்க் ப்ராப்ளம்ஸ், அதோட சேர்த்து டயபெட்டிக் நியூரோபதி, இந்த மூணு ப்ராப்ளமும் சேர்ந்த ஒரு பேஷண்ட் இங்க வரும்பொழுது அவங்களால நடக்கவே முடியல, ரொம்ப தடுமாறவே நடந்து வந்தாங்க. ஒரு 10 டேஸ்ல அவங்க கம்ப்ளீட்டா எந்த மெடிசன்ஸும் இல்லாம கம்ப்ளீட்டா சரியாகி போன ஒரு வீடியோ தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த பேஷண்டே அவங்க டீடைல்ஸ் எல்லாமே சொல்றாங்க, பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, உங்களுக்கு ஸ்பைன்ல பிராக்சர் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் அது எப்படி சரி பண்றதுன்னு பார்க்கணும். ரெஸ்ட் எடுத்தாலே சரியாயிருமா, இல்ல பிராக்சர் ஆகி அது வந்து டிஸ்பிளேஸ் ஆயிருக்குன்னா ஆபரேஷன் பண்ணணுமாங்கிறத நம்ம உடனே கண்டுபிடிச்சிடணும். ப்ராப்பரா ரெஸ்ட் எடுத்து கரெக்டான physiotherapy, இப்போ நம்ம சன் ஹாஸ்பிட்டல்ல வந்து நீங்க அட்மிஷன் ஆகி ஒரு 10 டேஸ் 15 டேஸ் இருந்தீங்கன்னா எங்களால அதை கம்ப்ளீட்டாவே சரி பண்ண முடியும். இப்போ இந்த பேஷண்டோட ரிசல்ட்டை அந்த பேஷண்ட் சொல்றாங்க, ஓகே, நாங்க ப்ரூஃபாவும் காமிக்கிறோம். அவங்க வந்தப்போ அவங்களோட பாதம் எப்படி இருந்தது, போக போக ஃபைனலா டிஸ்சார்ஜ் ஆகும்போது அவங்க பாதம் எந்த அளவுக்கு வந்து சரியாச்சு, அவங்க எப்படி நடந்தாங்க, எல்லாமே நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். Thank you.
இது விஜயலட்சுமி பேஷண்டோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட் 9/3/2023 எடுத்திருக்கு. MRI report of lower thoracic and lumbosacral spine. அவங்களுக்கு ரொம்ப ஆஸ்டியோபோரோசிஸா இருக்கு, அதாவது எலும்பு வந்து ரொம்ப வந்து தெம்பு இல்லாம இருக்கு. L1 லெவல்ல அவங்களுக்கு கம்ப்ரஷன் பிராக்சர் இருக்கு. L1 L2 L2 L3 லெவல்ல அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்க்ல வந்து ப்ராப்ளம் இருக்கு. L3 L4 L4 L5 ரெண்டு லெவல்லையுமே வந்து டிஸ்க்ல ப்ராப்ளம் இருக்கு. அதாவது L1 L2 L2 L3 L3 L4 L4 L5 நாலு லெவல்லையுமே அவங்களுக்கு டிஸ்க் பல்ஜ் நல்லாவே இருக்கு. அதோட சேர்த்து அவங்களுக்கு டிஸ்க் ப்ரொட்ரூஷன் நல்லா ஜவ்வு பிதுங்கி வெளியில வந்திருக்குது. L5S1 லெவல்ல டிஸ்க் ரொம்ப ஜவ்வு பிதுங்கி வெளியில வந்து இடுப்புல இருந்து வலது காலுக்கு போற நரம்ப ரைட் சைடு ஃபுல்லாவே அழுத்த ஆரம்பிக்குது. இடுப்புல இருந்து பட்டக்ஸ், தொடை, காஃப் மசில் எல்லாமே ஃபுல்லாவே வந்து வலி வந்து ஃபுல்லா பரவ ஆரம்பிச்சிருக்கு. இப்ப அவங்களோட டயமீட்டர் பார்ப்போம். ஸ்பைனல் கெனாலோட டயமீட்டர் பார்ப்போம். இப்படி பார்த்தோம்னா L3 L4 லெவல்ல வெறும் 4.9 மில்லிமீட்டர் தான் இருக்கு. இது நார்மலா 14 15 இந்த மாதிரி இருக்கணும். பட் வந்து இந்த L3 L4 லெவல்ல வெறும் 4.9 தான் இருக்கு. அதே மாதிரி L4 L5 லெவல்லையும் வெறும் 6.8 தான் இருக்கு. L5 S1 லெவல்லையும் 8 மில்லிமீட்டர் தான் இருக்கு. இது சரியா தெரியல, 8 மில்லிமீட்டர் இருக்கு கரெக்டா. இப்போ 15 இருக்க வேண்டிய இடத்துல வெறும் 4.9, 6.8, 8 மில்லிமீட்டர் இவ்வளவுதான் இருக்கு. இப்படி இருந்ததுனாலே வந்து அந்த பேஷண்ட்டுக்கு ப்ராப்ளம் ஜாஸ்தியா இருக்குன்னு அர்த்தம். அதனாலதான் அவங்க நடக்கவே முடியாம இங்க வந்தாங்க. சுத்தமாவே நடக்க முடியல, புடிச்சுதான் கூட்டிட்டு வந்தாங்க. பட் அவங்க இங்க இருந்து கிளம்பும் பொழுது இந்த 10 டேஸ்ல கம்ப்ளீட்டாவே நல்லா நார்மலாகி நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டிஸ்க்ல இந்த ப்ராப்ளம் இருந்ததுனாலதான் அவங்களுக்கு இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவனது, கால்ல தெம்பு இல்லாம இருந்தது, கால்ல பவர் இல்ல, அதே மாதிரி கால்ல மதமதப்புனா ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. இப்ப எல்லாமே கம்ப்ளீட்டா சரியாகி நார்மலாகி டிஸ்சார்ஜ் ஆயிட்டாங்க. இது அட்மிஷன் ஆனப்ப எடுத்த பயோதிசியோமீட்டர் ரிப்போர்ட். பாத மதமதப்பு, அதாவது பாதத்துல தொடு உணர்வு எப்படி இருக்குன்னு பார்த்தது 17 அக்டோபர் 2024. அப்போ அவங்களுக்கு எல்லாமே கிட்டத்தட்ட 50 தான் இருந்தது. 50, 50, 50, 58, 50, 45, 48, 44, 49 இந்த அளவுக்கு மோசமா இருந்தது. ரைட் சைடு 51 இருந்தது, லெஃப்ட் சைடு 46 இருந்தது. ரெண்டுமே ரொம்ப சிவியரா இருந்தது, சுத்தமாவே உணர்ச்சி இல்லாம இருந்தது. இது 17 அக்டோபர். இது 23 அக்டோபர் 2024 எடுத்தது. 23, அதாவது வந்து ஒரு வாரம் கழிச்சு எடுத்தப்போ ரைட் சைடு 37 இருக்கு, லெஃப்ட் சைடு 30 இருக்கு. ஒரு பாதிக்கு பாதி குறைஞ்சிருக்கு. இது ஒரு 10 டேஸ் கழிச்சு எடுத்தது 26 அக்டோபர் 2024. எல்லாமே ஓரளவுக்கு வந்து குறைஞ்சிருக்கு. பட் இன்னும் குறையணும். ரைட் சைடு 22, லெஃப்ட் சைடு 26 இருக்கு. பட் ஆனா வந்ததுக்கு இப்போ அவங்களுக்கு ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டுமே வந்து பாதிக்கு மேல குறைஞ்சு இப்போ அவங்களுக்கு காலில் தொடு உணர்வு நல்லா சரியாகி அவங்களால நார்மலா நடக்க முடியற அளவுக்கு வந்துட்டாங்க. Thank you.
நான் வந்து அருப்புக்கோட்டை பக்கத்தில் ஒரு கிராமத்துல இருந்து வந்திருக்கேன். எனக்கு ஆரம்பத்துல இருந்து கழுத்து வலி இருந்துச்சு. அது கொஞ்சம் குடும்ப சூழல் காரணமா எனக்கு வைத்தியம் பார்க்க முடியாம ஆரம்பத்துல எந்த அறிகுறியுமே தெரியல எனக்கு. அதனால நான் கொஞ்சம் அசால்ட்டா இருந்தேன். அடுத்து ஜூன் மாசத்துல இருந்து வேற பிரச்சனைகள் வீட்டுல ஆரம்பிக்கவும் என்னால எனக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் இந்த வருஷம் பிறந்து மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் வரைக்குமே என்னால் ஒன்றும் பண்ண முடியல. ஆனா அது வரைக்கும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் எல்லாமே செய்ய வேண்டியது இருந்துச்சு. கழுத்துல ரொம்ப வேலை செஞ்சுட்டா எனக்கு கழுத்துல இருந்து இடுப்பு வரைக்கும் வலிச்சது. அது ஓகே அப்படின்ட்டு பேசாம இருந்தேன். அதுக்கு பிறகு இடுப்புல இருந்து கால் வரைக்கும் வலிக்கவும் தான் எனக்கு ஒரு விதமான ஒரு பயம் வந்துச்சு. அப்படியே நடக்க முடியாம வேற ஏதாவது பிரச்சனையில கொண்டு வந்து விட்டுருமா அப்படின்ட்டு தான் சரின்ட்டு நடக்க முடியாம எந்த ஒரு வேலை செஞ்சாலும் ஈடுபாடோட எந்த வேலையும் செய்ய முடியாது. சாதாரணமா செய்யற வேலை கூட சமைக்கிறது செய்யறது, அவர் எனக்கு கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாதான் நான் சாப்பாடு நேர நேரத்துக்கு சாப்பாடே நான் செய்ய முடியும். அந்த சூழ்நிலையில இருந்தேன். பிறகு எங்க வீட்டுக்காரரும் இதை பார்த்துக்கிட்டு தான் இருந்தாரு, என்ன செய்வோம்னு சொல்லி. அந்த சமயத்துலதான் சன் ஹாஸ்பிட்டல் பத்தி யூடியூப்ல பார்த்தோம். அப்புறம் அவரே தான் சொன்னாரு, இப்படியே இருந்தா ரெண்டு பேரும் சமாளிக்க முடியாது, ரொம்பவுமே வயசான நேரத்துல முதல்ல கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும்போதே நம்ம இதை பாத்துறணும் அப்படின்னு சொல்லி அவர் கூட்டிட்டு வந்தாரு. கூட்டிட்டு வந்து இங்க பார்த்தப்ப நான் வந்ததுக்கு இருந்த கண்டிஷன்ல இப்ப வந்து நான் எவ்வளவோ பரவாயில்ல, எனக்கு உடம்பு இப்ப என்னால நடக்க முடியுது. அதனால நான் சன் ஹாஸ்பிட்டலுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன்.
சரிங்கம்மா, உங்களுக்கு என்னம்மா வயசாகுது?
எனக்கு 71 முடிஞ்சு 72 ஸ்டார்டிங்.
சரிங்கம்மா, இப்ப நடக்க முடியாத அளவுக்கு இடுப்புல என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன சொன்னாங்க டாக்டர்? ஹாஸ்பிட்டல் போனீங்களா? டாக்டர் பாத்தீங்களா? என்ன சொன்னாங்க?
நான் ஒரு 5-6 டாக்டர்கிட்ட போனேன். போகும்போது எனக்கு பேக் பெயின் இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்க ஏதாவது மாத்திரை கால்சியமோ இல்லை வேற மாத்திரையோ சத்து மாத்திரையோ கொடுக்குறாங்க. அது ஒரு மாசம் 2 மாசம் 3 மாசம் வரைக்கும் சாப்பிட்டேன். பிறகு 3 மாசம் அங்க சாப்பிட்டுட்டு இன்னொரு டாக்டர்கிட்ட போனேன். அவங்க ஒரு ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க. சரின்ட்டு அந்த ஸ்கேன் வந்து எடுத்து பார்த்தேன். அதுக்கப்புறம் அங்க கொண்டு போய்
ஸ்கேன் பண்ணதுக்கு என்ன சொன்னாங்க?
ஸ்கேன்ல இருக்கு என்ன சொன்னா உங்க வயசுக்கு ஏத்த மாதிரிதான் இருக்கு, அப்படி ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லைன்ட்டாங்க. அதுக்கு மேல என்னால அப்படி பிரச்சனைன்னா கூட ஏன் நம்மளால ஒழுங்கா வந்து நிக்க முடியல, நடக்க முடியல
சுத்தமாவே நீங்க நடக்க முடியல, வரும்பொழுது உங்களால சுத்தமாவே நடக்க முடியாது
அப்படின்னு நானே எனக்கு இந்த மாதிரி சொல்றாங்க. யார் கேட்டாலும் எந்த ஒரு பதிலுமே நமக்கு தேவையான பதில் கொடுக்கல. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்யறதுன்றது அந்த நேரத்துலதான் நான் இங்க எப்படியாவது ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தே ஆகணுங்கிற சூழ்நிலையில இருந்தேன். அதனால வந்து நல்ல முறையில குணமாயிடுச்சு. 2023ல நான் மதுரையில இதே தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஃபுல் செக்அப் பண்ணும்போது இது ஆப்ரேஷன் பண்ணணும்னா இங்கேயே பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. ஆப்ரேஷனுங்கும் போது எனக்கு கொஞ்சம் பயமாயிருச்சு. பேக் பெயினுங்கும் போது எப்படியோ நம்ம 2 பேர்கிட்ட நம்ம கேட்டுட்டு தான் வந்து செய்யணும் அப்படின்ட்டு. அதோட எங்க வீட்டுல அவருக்கு கொஞ்சம் முடியலைங்கிறதுனால நான் அப்படியே அதை விட்டுட்டேன்.
சரிங்கம்மா, இப்ப ஆபரேஷன்ல இருந்து தப்பிச்சிட்டீங்க.
ஆமா
உங்களுக்கு ஆக்சுவலா அந்த அளவுக்கு தான் மோசமா இருந்தது.
ஆமா,
இப்ப பரவாயில்ல. இப்ப இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுதாமா?
இப்போ பரவாயில்ல சார்.
பரவாயில்ல. கால் மத மதப்பு இப்ப எப்படி இருக்கு?
மத மதப்பு பரவாயில்ல சார், இப்போ ஒன்றும் தெரியல.
நல்லா இருக்கு, மதம் சரியாயிருச்சு. நீங்க வரும்பொழுது மத மதப்பு இருந்ததுனாலதான் உங்களால வந்து காலை தரல வச்சா கூட தெரியாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தது.
ஆமா சார், ஆமா
நல்லா மோசமா இருந்தது. நடையில தடுமாற்றமோ அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாம இருந்தது காரணம் தடுமாற்றம் தான்.
ஆமா சார். ஆனா நீங்க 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 சொன்ன ஒரு வாரம் அன்னைக்கு வந்தன்னைக்கே சொன்னீங்க, இப்ப நீங்க உங்களால முடியாத அளவுக்கு தடுமாறுற அளவுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னீங்க. அதுதான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. அதே மாதிரி கிச்சன்ல நான் எந்த வேலை செஞ்சாலும், காலில் எந்த வேலை செஞ்சாலும் திடீர்னு கீழே எந்த பக்கம் சாஞ்சிருவோமோ அந்த பக்கம் சாஞ்சிருவோங்கிற ஒரு பயமும் இருந்துகிட்டே இருந்துச்சு.
நீங்க உங்களுக்கு வந்தன்னைக்கு வயது டெஸ்ட் பண்ண பாதத்துக்கு தொடு உணர்வு நரம்புகள் அது ரொம்ப மோசமா இருந்தது.
ஆமா சார், ஆமா சார், மோசமா இருந்துச்சு.
இப்ப நல்லா இருக்கு, ஃபுல்லாவே நல்லாவே சரியாயிட்டு இருக்கீங்க.
சரிங்க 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 சார், ரொம்ப நன்றி சார்.
பாத்துக்கோமா, தொடர்ந்து பயிற்சிகள் செய்யுங்க, திருப்பி இந்த பிரச்சனை வராம வராதுங்கம்மா. ஓகேங்கம்மா, thank you, தேங்க்யூங்கம்மா.
நன்றி சார்.